தமிழகத்தின் ஊழலற்ற நிர்வாகத்தின் ஒரே முதல்வர் கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் புகழுக்கு களங்கம் ஏற்படுத்தும் விதமாக நேர்காணல் ஒன்றில் முக்தார் என்பவர் உளறியதை கேட்டுக்கொண்டிருந்தேன். கரைபடியாத வெண்மைக்கு சொந்தக்காரராக வாழ்ந்த கர்ம வீரரை பற்றி என்ன தெரியும் இவர்களுக்கு? கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் கலந்து கொள்கிற பொதுக்கூட்டமோ நிகழ்ச்சியோ எதுவாக இருந்தாலும் கட்சி தொண்டர்களோ பொதுமக்களோ காலனா அரையனா ஒரு அணா என்று காமராஜர் கையில் கொடுப்பார்கள். அதை வாங்கி பையிலே போட்டுக்கொள்வார் காமராஜர். சென்னை வந்ததும் எண்ணி பார்ப்பார். 5 ரூபாய் 8 ரூபாய் என்று சேர்ந்திருக்கும். அப்படியே கொண்டு போய் தன்னுடைய நண்பரான இந்து பத்திரிகை முதலாளி கஸ்தூரி ரங்கனிடம் கொடுத்து விடுவார். நீண்ட காலம் இப்படியே நீடித்தது. ஒருமுறை கஸ்தூரி ரங்கன் அவர்களுக்கு உடல்நிலை மோசமாகிவிட்டது. பிழைப்போமா என்பதில் அவருக்கே சந்தேகம். உடனே காமராஜரை அழைத்தார். சாகும்போது கடன்காரனாக சாக விரும்பவில்லை, உம்முடைய பணத்தை உம்மிடமே ஒப்படைத்து விடத்தான் அழைத்தேன் என்றார். பெருந்தலைவர் காமராஜருக்கு கண் கலங்கி போனது. அப்படி எதுவும் நடக்காது, நீங்கள் நல்லபடியாக எழுந்து நிற்பீர்கள், கவலைப்பட வேண்டாம். இந்த பணத்துக்காகத்தான் வரச் சொன்னீர் என தெரிந்திருந்தால் வந்திருக்கவே மாட்டேன் என்றார் கர்ம வீரர். சரி, எத்தனை வருடம் எவ்வளவு தொகையாவது கொடுத்து வைத்தீர் என்பதாவது ஞாபகத்தில் உள்ளதா? கணக்கு ஏதாவது வைத்துள்ளீரா என்று காமராஜரிடம் கேட்டார். அதெல்லாம் எனக்கு தெரியாது என்றார் காமராஜர். உடனே தன்னுடைய வீட்டில் உள்ளவர்களை அந்த நோட்டு புத்தகத்தை எடுத்து வரச் சொன்னார். தேதி வாரியாக எழுதி வைத்திருந்ததை காட்டி இத்தனை ஆண்டுகள் இவ்வளவு தொகை இருக்கிறது என்று கூறியதோடு, எனக்கு ஏதாவது ஒன்று நடந்துவிட்டால் பணத்தை காமராஜரிடம் ஒப்படைத்து விடுங்கள் என்றும் வீட்டில் உள்ளவர்களிடம் கூறினார். பிறகு காமராஜர் நினைப்பை போலவே கஸ்தூரி ரங்கன் குணமாகி நல்லபடியாக எழுந்தார். வழக்கம் போலவே ஒருமுறை காமராஜரும் கஸ்தூரி ரங்கன் அவர்களும் சந்தித்து பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஒரு நல்ல தொகை இருக்கிறது, வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள், ஏதாவது செய்து கொள்ளுங்கள் என்றார் கஸ்தூரி ரங்கன். அதற்கு பெருந்தலைவர், அந்த பணத்தை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன்? சாப்பிடுறது 2 இட்லி, அது எப்படியாவது எனக்கு கிடைச்சிடும், எனக்கு எதுக்கு பணம் என்று சொன்னவர், ஒன்று செய்யுங்கள், உங்கள் கையாலேயே ஒரு இடத்தை வாங்கி கொடுங்கள் என்றார். கஸ்தூரி ரங்கனுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி, இடத்தையாவது கேட்டாரே என்று. அலைந்து திறந்து ஒரு பெரிய நிலத்தை பார்த்தார். விலை பேசினார். காமராஜர் கொடுத்து வைத்திருந்ததை விட கூடுதல் விலை. அந்த கூடுதல் பணத்தை அவரே போட்டு நிலத்தை பேசி முடித்தார். பத்திரப்பதிவுக்கு பெருந்தலைவரை அழைத்தார். யார் பெயரில் பத்திரப்பதிவு செய்ய போகிறீர் என்று காமராஜர் கேட்க, உம்முடைய பெயரில்தான் என்று கஸ்தூரி ரங்கன் சொன்ன பதிலை கேட்டு அலறிய காமராஜர், எனக்கு எதுக்கு காசு பணம் சொத்து எல்லாம், நானா சம்பாதிச்சேன், மக்கள் கொடுத்த காசு, என் பெயரில் வேண்டாம் என்று திட்டவட்டமாக மறித்து விட்டார்.
கஸ்தூரி ரங்கன் அவர்கள் எவ்வளவு கூறியும் காமராஜர் அவர் கேட்கவே இல்லை. கடைசியில் காமராஜர் சொன்னபடியே கட்சியின் பெயரில் பத்திரப்பதிவு செய்யப்பட்டது. அந்த இடம்தான் இன்று அண்ணா சாலையில் உள்ள தேனாம்பேட்டை காங்கிரஸ் கட்சி மைதானமும் பெரிய காமராஜர் அரங்கமும். கோடி கோடியான மதிப்பில் சொத்து. அந்த பெருந்தலைவர் இறந்தபோது கூட அவர் வாங்கிய இடத்தில் அடக்கம் செய்யப்படவில்லை. கிண்டியில் பொது இடத்தில் பொது சொத்தாகவே அடக்கம் செய்யப்பட்டார். அப்படி வாழ்ந்த எப்பேற்பட்ட மனுஷன் அவர். கரையே படியாமல் வாழ்ந்துவிட்டு சென்ற மனிதரில் புனிதர் கர்ம வீரர் காமராஜர் மேல் களங்கம் கற்பித்தாவது பிரபலமாக துடிக்கின்றனர் சில அறிவிலிகள். அரசியல் பண்பாடு அருகிவிட்ட இந்த காலத்தில் மட்டுமல்ல, எந்த காலத்திலும் காமராஜரை பற்றி பேச நாவடக்கம் வேண்டும் முக்தார்.